thoothukudi துப்பாக்கி சூட்டில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து நடிகர் rajini ஆறுதல் தெரிவித்து வருகிறார். தூத்துக்குடியில் செயல்பட்டு வந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக கடந்த 22ஆம் தேதி பொதுமக்களால் தன்னெழுச்சியாக முன்னெடுக்கப்பட்ட மிகப்பெரிய பேரணியின் போது காவல்துறை நடத்திய துப்பாக்கி சூட்டில் அப்பாவி பொதுமக்கள் 13 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதுடன் ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்திய இச்சம்பவம் தொடர்பாக சோகத்தில் ஆழ்ந்திருக்கும் thoothukudi மக்களை சந்தித்து அரசியல் தலைவர்களும் பிரபலங்களும் தங்களது ஆறுதலை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தீவிர அரசியலில் கால் பதிப்பதற்கு ஆயத்தமாகியுள்ள நடிகர் rajini சென்னையிலிருந்து விமானம் மூலம் thoothukudi சென்றடைந்தார். அங்கு மருத்துவமனையில் படுகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் பொதுமக்களை சந்தித்து நலம் விசாரித்து வருகிறார். மேலும் விபத்தில் காயமடைந்தவர்கள் குடும்பத்திற்கு ரூபாய் 10,000 நிதியுதவியும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 2 லட்சம் நிதியுதவியும் அளித்து வருகிறார்.